சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காக இம்சை பண்ணுவான் சார்.
ஹாய், வணக்கம் வணக்கம். அண்ணே, அண்ணன் முல்லைச்சேட்டைக்கு வந்திருக்காரு.
வணக்கம்.
அண்ணன் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கவின் அண்ணன் பேர். அண்ணன் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இவர் பன்முக கலைஞர். எழுதுவார், பாடுவார், ஆடுவார், டான்ஸ் பண்ணுவார், கதை, திரைக்கதை, வசனம், நடிப்பார், அப்புறம் என்ன மியூசிக் வாசிப்பார், வேற இன்னும் பல கலைகள் இங்கே உள்ளடக்கி வச்சிருக்கீங்க.
ஆ. ம். இப்படிலாம் சொல்ல சொன்னோம் முதல்ல.
அப்படிலாம் கிடையாது, உண்மை அது. பேச்சாளர், ஆமாம், சிறந்த பேச்சாளர், சொற்பொழிவாளர், அப்புறம் வந்து கதா காலட்சேபம் பண்ணக்கூடியவர், வில்லுப்பாட்டு பாடக்கூடியவர், இப்படி எதையும் விட்டு வைக்கிறது இல்லை.
ஆ.
இப்போ ஆனால் இப்போ எல்லாருக்குமே இந்த உலகத்தில் வந்துன்னு இப்போ நம்ம எதுக்காக பேசுறது, கீபோர்டு இருக்கு அப்போ அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த உலகத்தில் வந்து பசின்னு ஒன்று இருந்தால் தான் வாழ முடியும். அதுக்காக தான் வாழறாங்க. பசிக்கு இருந்தால்தான் தான் அடுத்த வேலை சாப்பாடு தேவை. அதுபோல் இப்போ எனக்கு ஒரு பசி வந்ததுன்னா இசையில் சும்மாவாவது அங்கங்கே பாடிக்கிட்டு இருப்போம்.
ம்.
அது இப்போ எந்த ஸ்டேஜ் காமெடி பண்ண போனாலும் அவங்களே முல்லை என்ன ஒரு பாட்டு பாடுங்கன்னுறாங்க.
ஆ.
நல்லா இல்லைனாலும் கேட்டுக்கிறாங்க.
ஓ! ஆ.
அது நல்லா இல்லைன்னு நமக்கே தெரியுது. இப்போ தனியாக பண்ணால் நல்லா இருக்க மாதிரி தெரியுது.
ஆ.
மியூசிக்கோட சேர்ந்து பண்ணால் நம்ம குரல் அது அந்த பக்கம் அயனாவரம் பக்கம் போது, இது ஐசிஎஃப் பக்கம் ஒதுங்குது.
அதானே.
அதுக்கு கரெக்டாக மேட்ச் பண்ணி பாடணும்.
ம்.
அதுக்கு தான் வந்து அண்ணன் வந்து மிகப்பெரிய ட்ரெயினர்.
நீங்க பாடுவீங்க, எங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் பாட மாட்டேன்.
ம். ம்.
இப்போ சும்மா இது என்னன்னா, பாட்டு வந்து எழுதும் போதே என்ன பண்றாங்க அந்த கவிஞர்கள், கேள்வி கேட்டு பதிலா சொல்றாங்க பாத்தீங்கன்னா.
ஆமா. ம். ம்.
இது மேக்சிமம் 90% எல்லா பாட்டுலையும் வைக்கிறாங்களா நீங்க கேட்ட
ஆமா. நெறைய பாட்டுல இருக்காது. ஒரு சில குறிப்பிட்ட பாடல்கள்ல தான் அந்த மாரி கேள்வி கேட்டு பதில் சொல்ற மாரி நெறைய மாரி இருக்கு.
பதில் சொல்றது. இருந்தாலும் ஒண்ணுத்த சொல்லிட்டு அதுக்கு அடுத்த விளக்கம் வந்துடுதேன்ற எல்லாம் ஆல்மோஸ்ட்.
ஆமா. அது பாட்டுலயே முடிச்சுருவாங்க. அதுக்கு நெறைய பாட்டு நம்ம உதாரணம் சொல்லலாம்.
உதாரணம் சொல்லலாம்.
ம், ம்.
2-3 பாட்டு சொல்லுங்க, என்னென்ன கேள்வி கேட்டு பாருங்க அதுல சொல்லுது
அது என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது கேள்வி கேட்பாங்க.
கேட்டாங்க கேள்வி. ஆமா, அதுக்கு சொல்லுது சொல்றாங்க.
அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து பதில் சொல்லும். அதுக்கப்புறம் இவர் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். அந்த ஒரு ஸ்டான்ஸா வந்து கேள்வி இருக்கும். அடுத்த ஸ்டான்ஸா அது பதில் சொல்லும்.
அடுத்த பதில் வரும். ம் ம்
எந்தன் மனு அவ சொல்லுவாங்க.
ம் ம்
இவர் சொல்லுவாரு, எந்தன் மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா, கனவோ கனவென்னும் தேரேறி பறந்தாளம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாளம்மா.
ஆ ஆ
இவர் சொல்லிடுவார் பதில்.
ஆமா ஆமா.
அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, முதல்ல சொல்லியிருப்பாங்க, என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா.
ம் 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 சிலையான தெய்வம் பேசாது.
அவர் என்ன சொன்னாரு, எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மான்னு சொல்லுவார்ல, இதெல்லாம் எப்படி பேசுறேன் அப்படி சொல்லுவாங்க.
ஆமா, என்ன அப்படின்னு சொன்னா என்னைக்குங்க சிலை பேசிருக்கு அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க. ஓகே ஓகே, சிறப்பு.
இப்படி ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னுக்கும் பதில் சொல்லுவாங்க.
பத்தியா, இப்படிதான் பாடல்ல நிறைய அடங்கியிருக்கு. இதெல்லாம் நம்ம இதுல பார்க்க போறோம்.
ம்.
ஓகே,
ஆ, ஓகே. இப்போ நீங்க என்ன பாட்டு போட போறீங்க?
இப்போ ஆமா, இப்போ என்னன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த 2 பேர் சேர்ந்து பாடுறதுன்னு பொண்ணு ஒன்று கண்டேன்னு அதுல.
ஆ. ஆ. ஆ, ஆ, அருமையான பாட்டு. அது ஒரு கேள்வி பதில் மாதிரி தான்.
ஆமா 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 இல்ல,
அதுவும் ரெண்டு பேருடைய எக்ஸ்பிரஷனும் அவங்க சொல்லுவாங்க.
ஆமா.
ம்.
அவர் பார்த்து தப்பா பார்த்துட்டு வந்துட்டு இருப்பாரு, இவருங்க நினைச்சு அவங்க நினைச்சுப்பாங்க.
ஆ.
இப்படியே நம்ம போவோம். சரி பாடுமா, இதை பாடுமா?
ம். பாடுங்க. ஆ.
நான் ஒண்ணு பாடுவா, நீங்க 2 பாடுறீங்களா?
ஆ, ஒன்று பாடுங்க. ம், ம், ம்.
பொன் ஒன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை,
ஏனென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நான் சொல்ல வேண்டுமா?
அவர் கேட்கிறாரு, அவர் பதில் சொல்றாரு.
பதில் சொல்றாரு. ம். போடுங்க.
நடமாடு மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும்,
ஆஹா. நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும்,
துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா,
துவண்டு விழும் கொடியிடையாள், துவண்டு விழும் கொடியிடையாள்.
விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ கண்டேன்
ஆஹா. ம். சென்றே.
வந்தே.
ம்.
பொன் இப்படி போகுது.
போகுது.
இதெல்லாம் ராகம் எங்கெங்கேயோ போகுது. நான் என் பக்கம் சொல்றேன், உங்களுக்கு நீங்க நல்லா பாடுறீங்க, எனக்கு ராகம் எங்கெங்கேயோ போகுது.
நீங்க நல்லா பாடுறீங்க.
இல்லை இல்லை இல்லை, ஓகே, சிறப்பு. இது ரெண்டு பேரும் நம்ம மாற்றி மாற்றி நான் சொன்னதால நீங்க சொல்லாதீங்க, உண்மையில நீங்க நல்லா பாடுறீங்க.
ம். ம்.
இப்போ எனக்கு இது மாதிரி பாடல்கள் வந்து என்னென்னு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்.
ஒரு இன்ட்ரெஸ்ட். ம்.
ஆமாம், இசையை ஃபுல்லாக கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது சங்கீதத்தை இப்போ வந்து சிரளை வரிசைன்னா ஃபஸ்ட்டு ஒன்றுன்னா சரி க ம ப த நீ சா சா நீ த ப ம க ரி சா அப்படின்னா.
ம். ம். ஆஹா. ம்.
இது ரெண்டாவது சிரளை வரிசைன்னா சா நீ த ப ம க ரி சா.
ஆ.
ரெண்டாவது சொல்லுது சரி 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 க ம சரி க ம ப த நீ சா சா நீ சா நீ சா நீ த ப சா நீ த ப ம க ரி சா.
ம்.
மூச்சு பிடிச்சி தம் கட்டி பாட முடியல, இது எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு.
ம். <laughs>
இதுல இந்த பாடல்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது. இப்போ ஒரு நம்ம சாதாரணமாக பேசுவோம் ஒரு பாட்டு, இந்த பாட்டு இருக்குல்ல, சிந்திய வெண்மணி சிப்பி இந்த பாடல்களை இளையராஜா சார் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருப்பார், உங்களுக்கு தெரியும்.
ஆ. ம். ஆஹா! ஆ, ஆ, ஆ. ம்.
முதல்ல பார்த்தீங்கன்னா சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா இப்படி பாடும்போது இது வந்து இந்த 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 இடத்துல பிரீத் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல அதெல்லாம்.
ஆஹா! ம். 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 சரி, சரி.
ஆனால் லாஸ்ட்டாக அந்த வாரம் அந்த இது வரும்ல, என்னது தானு நானு தானு அந்த அடி அந்த பாடலில் என்ன வரும்னு பார்த்துட்டு அதை பாடுவார்.
ம். ம். பாடுங்க. ம்.
அதோட அந்த சோகம் இப்போ இளையராஜா சார் வந்து விஜயகாந்த் சார் இறந்தப்போ அந்த பாடல் ரொம்ப ஹிட்டாச்சே, அது கேட்டிருக்கீங்களா?
ம், ம்.
நீங்கள் பாடுவீங்களா அதை?
எது சார்?
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம்,
ஆஹா! ம். ம்.
அது கேட்டிருக்கீங்களா?
ம். கேட்டுருக்கேன்.
அதை பாடுமா?
பாடுங்க, பாடுங்க.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன், அன்பான நெஞ்சம் சேர்ந்திங்கு வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்பிற்கும் பண்பிற்கும் நீ அந்த சொர்க்கத்தில் என் மகன் காவிய நாயகனே,
ம்.
என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
ஆஹா! ம்.
இப்படி இதில் என்ன அழகுபடுத்திருக்காருன்னா, அந்த லாஸ்ட்டாக சொல்கிற 9 வார்த்தையும் மூச்சு விடவே கூடாது, பிரித்தே விடக்கூடாது.
மூச்சு விடக்கூடாது.
அந்த 9 வார்த்தையும் நீங்கள் ஃபுல்லாக தான் பாடணும்.
ம். ம். ஆ.
இது நீங்கள் எப்போது ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா? இது போல் பண்ணிருக்கீங்க?
ம். இன்னொரு பாட்டு ஒண்ணு இருக்கு.
என்ன பாட்டு சொல்லுங்கள்.
கைகள் இடைவெளி நெளிகையில் இடைவெளி குறைகையில் எரியும் நெருப்பு சிரித்து கண்கள் மூடும் அப்படின்னு போட்டிருப்பாரு ஒரு பாட்டு.
என்ன அது அது என்ன பாட்டு அது?
ஆ.
கை சொல்லுங்கள் முதல்.
கைகள் இடைவெளி நெளிகையில் இடைவெளி குறைகையில் எரியும் நெருப்பு சிரித்து கண்கள் மூடும் அது போட்டிருப்பார். ஆ, அதேதான்.
அது சமப்பாட்டு இல்லைங்க.
ஆமா. அந்த மாரி போட்டிருப்பாரு.
ஆமாம் ஆமாம். அதில் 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 என்னது தானே நானே
ம். ஆஹா! ஆ.
ஆஹா
ஆ.
தக்கச்சிக்கு தக்கு தரனே நானே இப்படி இது போல நீங்க இது நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் வந்து இசை அனுபவம் இல்லாதவன், இசை அறிவு இல்லாதவன், இப்படி நாங்கள் சின்னதாக ஆராய்ச்சி பண்றோம்ல, நீங்க இது போல அவரோட பாடலை இப்படிலாம் இருக்கு, இப்படி இருந்திருக்குன்னு ஏதாவது நீங்க இது பண்ணியிருக்கீங்களான்ற, என்ன பாடியிருக்கீங்க, பண்ணியிருக்கீங்க, ஆராய்ச்சி என்னென்ன பண்ணியிருக்காருன்ட்டு அது மக்களுக்கு சொன்ன நல்லா.
ம். ஐயா! ம். அவர் என்ன ம்.
இப்போ நான் சொன்ன இந்த 9 வார்த்தை மூச்சு விடாம பாடியிருக்காரு, இதுல ஒரு ப்ளஸ் இருக்கு, ஏன்னா அதுதான் நிற்குது இன்னைக்கும் அப்படின்ற மாதிரி இது நீங்க சொன்னீங்க.
ம். ஆமா. ம்.
அது போல அந்த டைப்ல பாடல் வச்சிருக்கு, வேற என்ன டைப்ல இருக்கு?
மூச்சு விடாம பாடுன பாட்டு நெறையா இருக்கு. நெறையா இருக்கு. அந்த பாவலர் வரதராஜன் பாட்டு.
ம். இது கேளடி கண்மணி.
கேளடி கண்மணியில் ஒரு பாட்டு.
அது பர்டிகுலராகவே 9 வார்த்தை இல்லை, அது ஆமா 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 ஆமா, ஒரு இதுல இருக்கு.
ஃபுல்லாவே இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து புதிய வார்ப்புகளில் ஒரு பாட்டு போட்டுப்பாரு.
ம். புதிய வார்ப்பு.
புதிய வார்ப்புகள்.
தங்கச்சங்கிலியா?
ஆஹா. அது என்ன பாட்டுனா, தந்தன நந்தன நந்தன தந்தன நந்தன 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 தன நந்தன தன நந்தன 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 தன நந்தன தன நந்தன தனனா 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 தன தந்தன நந்தன தானன தன தானனா தன தானன தன தந்தன தந்தன தானனா அப்படி போட்டிருப்பாரு.
சூப்பர்.
அது கூட மூச்சு விடாம பாட.
ஆமா ஆமா ஆமா. அங்க எடுக்கிற நிறுத்துறாருன்னு பார்த்தா அங்கிருந்து எடுத்து.
ஆமா, நிறைய அது 2 பேர் பாடணும். அது 2 பேர்
ஒரு ஆளா நீங்க நினைச்சுக்கல, அதனால பாடுறோம் 2 பேர் சேர்ந்து தான் அந்த பாட்டை பாட முடியும்னு அவர் நினைச்சிருக்காரு. ஆனா உண்மையிலே நமக்கு அது கிடையாது, ஆமா ஆமா ஆமா.
அது ரெண்டு பேரும். அந்த மாதிரி பாடல்கள் நிறைய.
இது அந்த மூணே சொல்றோம், சாரி க சரி க சரி க கரி ச சரி க, இதுலயே 3 ஸ்வரத்துலயே பாட்டு பாடினாருல. இது வந்து எல்லாருமே வெவ்வேறு இடத்துல இந்த சரி க ம அதை எடுப்பாங்க, இல்லை சரி க ம பா வரைக்கும் போவாங்க. இவர் அந்த 3 நோட்டில் மட்டும் சரி.
என்ன பாட்டு போட்டிருக்காரு அப்படி?
கரி ச இதுல தெரியாதா உங்களுக்கு?
சொல்லுங்க.
பாருங்க, இசை வித்வான் அவருக்கு தெரியலன்றாங்க. நீங்க சொன்ன நம் தம்லயே ஆரம்பிக்கலாம். அதை வார்த்தையில சொல்லலாமா? நம் தம் தம் நம் தம் த நம் தம் நம் தம் தம் நம் தம் த தம் நம் தம் தம் நம் தம் த நம் தம் நம் தம் தம் நம் தம் த நம் நம் தம் தம் நம் தம் த நம் தன நம் தம் தம் நம் தம் த தம் நம் தம் தம் நம் தம் த நம் தன நம் தம் தம் நம் தம் த தம் நம் தம் தம் நம் தம் த நம் தன நம் தம் தம் நம் தம் த தம்.
என்ன எவ்வளோ ஒரு பாப்புலரான சாங் இது.
ஆமா, அது அந்த 3 நோட்ல தான் இருக்கு.
ஆமா.
ஆமா. அதுக்கப்புறம் பல்லவி சரணம் எல்லாமே 3
எல்லாமே அதுல தான் இருக்கும். தம் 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 தன தம் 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 தனா
நம் தம் தம் நம் தம் தம் நம் தம் தம் நம் தம் தனம் தன நம் தம் தம் நம் தம் தனம் தன நம் தம் தம் நம் தம் தனம் தன தம் தங் தங் தரரர டக்.